இனிய வணக்கங்களுடன் உங்கள் ஸ்கைடெக். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பெரிய ஜாரு. பெரிய ஜாரில் blade வந்து உடஞ்சிருக்கு. அந்த பிளேடை வந்து நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். பிளேடை சேஞ்ச் பண்ண போகிறது தானே, அப்படியே மேலே இருக்கிற நெட்டை கழட்டி எடுத்துட்டோம். பிளேடுக்கு மேலே இருக்கிற நெட்டை கழட்டி எடுத்துகிட்டு அப்படியே போட்டு டைட் வச்சிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஷாஃப்ட்டுக்கு வந்து லூப்ரிகேஷன் இல்லாமல் இருக்கும். அதனால் நாளடைவில் உங்களுக்கு சத்தம் வர ஆரம்பிச்சிடும், சீக்கிரம் தேஞ்சு போயிடும். இப்போ நம்ம கப்ளரை கழட்டிக்கலாம். பிளேடை கழட்டக்கூடாது, கப்ளரை தான் கழட்டணும். கப்ளரை கழட்டினீங்கன்னா பிளேடை டாப் சைடு உருவி எடுத்துடலாம். பெரிய ஜாரில் அதுவும் இல்லாமல் blade கீழே ஒரு பிளேட் ஒன்று இருக்கும். சின்ன ஜாரோ பெரிய ஜாரோ கப்ளரை கழட்டி எடுத்துகிட்டு மேல் சைடு உருவி எடுத்திங்கன்னா வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். சிம்பிளாக நீங்களே மாற்றிடலாம். இப்போது நம்ம பிளேடை கழட்டி எடுத்தாச்சு. இதுக்கு வந்து blade வந்து நம்ம ஆல்ரெடி வாங்கிட்டு வந்துட்டோம். எக்ஸாக்டாக அதே blade கிடைக்கல, கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகி தான் blade கிடச்சிது. வேறு blade கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருக்குறோம். இப்போ பாருங்கள், நான் இப்போது ஷாஃப்ட்டில் ஸ்கொயர் கட்டிங் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்கொயர் கட்டிங் நல்லா இருக்கான்னு முதல்ல செக் பண்ணிக்கணும். அந்த சப்போஸ் அந்த ஸ்கொயர் கட்டிங் வந்து டேமேஜ் ஆகிருந்துன்னா ஷாஃப்ட்டை மாற்றிடுறது நல்லது. ஷாஃப்ட்டை மாற்றும் போது ஷாஃப்ட்டை கடையில் எடுத்து போய் சைஸை பார்த்து வாங்குறது முக்கியமான ஒரு விஷயம். அந்த ஸ்கொயர் கட்டிங் சப்போஸ் தேஞ்சி இருந்தது, இல்லை நல்லா இருக்குன்னா விட்டுறலாம். தேஞ்சி இருந்தால் கண்டிப்பாக மாற்றிருங்க. அந்த தேயறதுக்கு காரணம் வந்து blade வந்து ஷேக்னஸ் இப்போ இருக்குது பாருங்கள். இது மாதிரி ஷேக்னஸ் வந்து ஷாஃப்டில் இருந்து blade மட்டும் லைட்டாக ஷேக் ஆச்சு அப்படின்னா அந்த ஸ்கொயர் கட்டிங்கை வந்து டேமேஜ் பண்ணிவிடும், ஷாஃப்ட் டேமேஜ் ஆகிடும். அதனால் இந்த ஷேக் இல்லாமல் நாம் வந்து fix பண்ணணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சின்ன ஜாரோ பெரிய ஜாரோ எந்த ஜாராக இருந்தாலும் அந்த ஸ்கொயர் கட்டிங் கம்பல்சரி இருக்கும். அந்த ஸ்கொயர் கட்டிங்கை லூஸ் இல்லாமல் பிளேடை fix பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், போட்டு டைட் வைக்கிறோம். நம்ம என்ன தான் டைட் வச்சாலும் அந்த ஸ்லாக்னஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு அங்கேயே கேட்டிங்கன்னா உங்களுக்கு blade வாஷர் கேட்டால் கொடுத்துருவாங்க. வாங்குகிற கடையிலேயே இருக்கும். அழகாக வாங்கிட்டு வந்தோமா இது மாதிரி மேலே போட்டு லாக் பண்ணிவிட்டு பிளேடை லாக் பண்ணி நெட்டை டைட் பண்ணால் அழகாக நின்றுடும். நம்ம எதுக்காக வந்து பிளேடை மாற்றுறதுக்கு ஷாஃப்ட்டை கழட்டி எடுக்கிறோன்னா, நம்ம மாட்டும் போது கொஞ்சம் லைட்டாக க்ரீஸோ இல்லைனா ஏதாவது ஒரு ஆயில்னால் என்ஜின் ஆயிலாக இருந்தால் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ ஷேக் இல்லாமல் நின்றுடுச்சு பாருங்கள். இப்போது நம்ம கழட்டி எடுக்கும்போது மேலே எத்தனை வாஷர் இருந்ததோ அந்த வாஷரை போட்டுடலாம். லைட்டாக க்ரீஸ் அப்ளை பண்ணிவிட்டு அந்த வாஷரை போட்டுருவோம்.
பாருங்கள், வாஷரை போட்டாச்சு. jar ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸியான வேலை. நம்ம சர்வசாதாரணமாக வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். என்ன கரெக்டாக ஃபால்ட்டை வந்து ஐடென்டிஃபை மட்டும் பண்ணிக்கணும். பெருசாக ஒன்றும் ஃபால்ட்டு வந்துட போகிறதில்ல. ஒன்று coupler போயிடும், இல்லைனா blade போயிடும். நாய்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக ஒரு 2-3 வீட்டு கேட்குற மாதிரி இருந்ததுன்னா புஷ்ஷு தேஞ்சிட்ருக்கும். இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த பிளேடை வந்து போட்டு செக் பண்ணிக்கணும். என்னென்னா இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த blade கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். சைடில் உறைஞ்சதுன்னா jar வேஸ்ட்டாக போயிடும். எனக்கு அதே மாடல் கிடைக்கல, அதனால் வேறு மாடல் தான் வாங்கிட்டு வந்தோம். அதனால் கொஞ்சம் லைட்டாக மட்டும் வளைச்சிருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இது மாதிரி சில நேரத்தில் கிடைக்கும். 99% எக்ஸாக்டாகவே கிடச்சிரும். எங்கன்னா உராயுதான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிவிட்டு மாட்டிடலாம். ஈஸியான வேலை தான், ரொம்ப ஈஸியான வேலை. இப்போ பாருங்கள், உராயிலன்னு செக் பண்ணியாச்சு, கிளியராகவும் சுற்றுது. இதை போட்டுட்டோம்னா பேக் சைடில் வாஷர், நம்ம எத்தனை வாஷர் பேக் சைட்லேருந்து கழட்டி எடுத்தோமோ அத்தனை வாஷரை போட்டுட்டு கப்ளரை டைட் வச்சோம்னா வேலை முடிஞ்சிடும். வேலை பின்னாடி வந்து வாஷர் இல்லை, ஸ்ப்ரிங் இருக்குன்னா ஸ்ப்ரிங்கை தாராளமாக யூஸ் பண்ணலாம். லைட்டாக அப் அண்ட் டவுனில் வந்து லைட்டாக ஷேக் இருந்தால் போதும். சைடில் தான் ஸ்லாக்னஸ் இருக்கக்கூடாது. சைடில் வந்து லைட்டாக ஷேக் இருந்தது அப்படின்னா புஷ்ஷு வந்து தேஞ்சிருக்குன்னு அர்த்தம். மேலே கீழே இறங்குச்சுன்னா அதுக்கு ஒரு வாஷர் ஒன்று இன்க்ரீஸ் பண்ணால் கிளியராக செட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உராய்தான்னு சொல்லிட்டு மறுபடியும் பார்த்துக்கிறேன். ஏன்னா எல்லாமே நம்ம டைட் பண்ணியாச்சு. இப்போது கிளியர் நல்லாயிருக்கு. இங்கே பார்த்துங்க, கிளியர். இது மாதிரி ஈஸியாக வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.